உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசுவ வருடம் thai maasam மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை three nought five P M முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை நான்கு மணி ஏழு நிமிடம் வரையில். என்ன மேஷராசி அன்பர்களே, ஏற்கனவே நீங்கள் படைமாண்ட நேரத்தில் இருக்கிறீங்க. அது இருக்குது இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு. அது மேஜர் பலன். அதில் இப்போ இந்த மாத ராசி பலன் என்கின்ற ஒரு மாதத்துக்கு தான் சொல்ல போகிறேன். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஒரு ஆவி பிடிச்சி உங்களை ஆட்டுற மாதிரியே இருக்குது. உங்கள் உசுறு உங்கள் கையில் இல்லை சாமி. ஆனால் அந்த உசுறு வருது. எப்போ வருது? பதினஞ்சு ஜனவரி இருபத்தாறுக்கு மேலே தான் உசுறு உங்ககிட்ட வருது. பதினஞ்சு ஜனவரி இருபத்தாறுக்கு முன்னாடி உசுறு உங்கள் கையில் இல்லை, அவ்வளோதான். பிறகு வீட்டில் இருக்கிற தட்டு முட்டு பண்ட சாமான் கூட வந்து போயிடுது சாமி மார்வாடி கடைக்கு. உங்களுடைய வீடே பாழாகி போகுது. பாழ், அவ்வளோதான். ஒரு பாழ் நகர குழியில் இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க. மனசுக்குள்ள பேடித்தனம் வந்துருச்சு. தைரியம் புருஷ லட்சணம்னு ஏன் சொன்னான் தெரியுமா? பத்து பைசா பாக்கெட்டில் இல்லைனா கூட சரி, தைரியமாக இருந்தாக்கா அவனால் வாழ்ந்து முடிச்சிட முடியும். ஆனால் இப்போ உங்கள் பாக்கெட்டில் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் கூட சரி, பத்து கோடியே இருந்தாலும் சரி, பத்து லட்சமே இருந்தாலும் சரி, தைரியம் போயிடும். அப்படி தைரியம் போயிடும்போது அந்த பத்து லட்சம் ரூபாயை கூட எடுத்து நீங்கள் எதையுமே பண்ணி சாதிச்சிட முடியாது, எதையுமே பண்ணி வளர்ச்சி அடைய முடிய முடியாது. அவ்வளோதான். இது தனயோக ஜாதகத்துக்கு. அதுக்காக தனயோகமே இல்லாத ஜாதகத்துக்கு பத்து கோடி இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி புரிஞ்சிக்கூடாது. அடுத்தபடியாக பிள்ளைகள் சஞ்சலம் இருக்குது இந்த மாதம். ஆனால் ஞானம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றுது. இந்த மாதம் பிறக்கும் போதே அசிங்கம் வருது சாமி, அவமானம் வருது சாமி. எதனால்? தொழிலால், தொழிலாளர்களால், தொழிலால், தொழிலாளர்களால் வருது. யாராவது ஆமாம் சின்ன வீடு ஸ்டெப்னி வச்சுருந்தா அதனாலையும் வருது. பிறகு கடனால் வருது. பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டு நாள் வருது. அப் டு பதினாறாம் தேதி வரலும் இருக்குது. அசிங்க அவமானம் மானபங்க நான் சொன்ன இந்த மூன்று உறவு முறையில் ஆழ் மனசில் நிறைய லட்சியம் இருக்குது. பெரிய மனிதர்களெல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு வார்த்தை தான் தராங்களே தவிர அதை செயல்படுத்த மாட்டேன்றாங்க. பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்தே முடிஞ்சு போச்சு. பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே பின்னாடி என்ன நடந்ததுன்னு சொன்னால் தானே உங்களை எவ்வளோ தாக்கியிருக்க கோள்கள்னு தெரியும். அப்போவே உங்களை பேடியாக்கிடுச்சு. வரவுக்கு மீறி செலவு. முகமதிய மதத்தை சார்ந்தவர்கள் கிட்ட உதவி கேட்குறீங்க, தரன்றாங்க, பாவம் அவங்க கையிலையும் வரல. மனைவி இந்த மாதம் கை கொடுக்குறா. உங்களுடைய ஆத்மாக்குள்ளே பூந்து நம்ம ச நல்லா வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா வருவீங்க, நீங்கள் திறமசாலிங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இப்போ முத்தான மூணு பலன் கேளுங்க. அந்த முத்தான மூணு பலன் என்னன்றது என்ன? முதல்ல பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உங்களை லாக் பண்ணிட்டான். எதில் லாக் பண்ணான்? ஃபினான்ஸில் லாக் பண்ணான். பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லை, டியூஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை, அவங்கள வேன் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை, அவங்க கேட்கக்கூடிய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கல்ல ஸ்கூலில் அதுக்கு காசு இல்லை, நோட் புக் வாங்கி கொடுக்கறதுக்கு காசு இல்லை, உங்கள் தந்தைக்கு உடல்நலம் சரியில்லை, அவரை போய் பார்க்க போகிறதுக்கு டிராவல் எக்ஸ்பென்ஸ் இல்லை சாமி. ஆ அப்படி போட்டு முடக்கிட்டான். பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் முடியக்கூடிய தேதிகளை கரெக்டாக நோட் பண்ணுங்க. பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம். பிறகு உயிர் வருது சாமி உங்கள் உடம்புல. பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தான் உயிர் வருது. அந்த உயிர் இருக்குது இந்த மாதம் நிறைவடைகிற வரல இருக்குது. பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம். பிறகு அடுத்த மாதம் அது சொல்கிற. அப்புறம்தான் நீங்கள் அப்படி எந்திரிச்சு அப்படியே பார்க்குறீங்க. பேர்பட்ட என்ன உயிர் இல்லாமல் ஆக்கிடுச்சே கடந்த ரெண்டு மாதம். பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உயிர் இல்லாமல் ஆக்கிடுச்சு. இப்போ தான் உயிர் வருது உங்களுக்கு பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதனால் இப்போ வந்து உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் வருது, வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு வருது. அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக உங்கள் மதிப்பு உயருது. ஏய் என்னமோ நினச்சேன் இவனை பாருப்பா, டக்குன்னு ஒரு வேலையில் போய் ஜாயின் ஆகிட்டான்ப்பா, ஆ மீண்டும் நார்மலுக்கு வந்துட்டான்ப்பா அப்படின்னு எல்லாரும் சொல்கிறான். பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மாதம் நிறைவடைகிறவர்களும் thai maasam. பிறகு அடுத்தது பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஸ்பெக்குலேஷன் கொஞ்சம் கடன் வாங்குறீங்க. ஐந்துன்ற தொகை ஐநூறுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஐநூறு, ஐயாயிரம், என்ன பதினாலாயிரம், இருபத்தி மூணாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், ஐம்பதாயிரம், இன்னும் சில பேருக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், இன்னும் சில பேருக்கு அஞ்சு லட்சம். அது அவங்கவுங்களுடைய ஜாதகத்தினுடைய பூர்வ புண்ணியத்தை பார்த்துக்கணும். அதுக்கு ஒரு கிரகம் இருக்குது, அது பலமாக இருந்தால் தசை நடக்கணும், இல்லை கேந்திர குடார் தசை நடக்கணும். சும்மாவே படித்தவன் பாட்டை கெடுத்தா எழுத ஏட்டை கெடுத்தான்ற மாதிரி ராசி பலன் பார்க்கக்கூடாது. அடிப்படை ஜாதகம் என்ற சட்டியில் இருப்பது ஆமாம் வெளிக்காட்டுவது ராசி பலன். அப்படி புரிஞ்சுக்கோ. இப்போ அடுத்த பலனுக்கு வா, அங்கேயும் நிற்க முடியாது. அடுத்தது மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் அப்படியே வாய்ஸ் அவிடாலேயே வண்டியை ஓட்டுறீங்க. ஏ நான் வந்து பாரு ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கிடுவேன் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே அப்படி வார்த்தை ஜாலம். ஆ முயற்சி, சில முயற்சிகள் பத்தில் ரெண்டு மூணு நாலு பலிக்குது. இளைய சகோதரியால் ஒரு பொருள் உதவி, தம்பி மாதிரி உள்ளவனால ஒரு பொருள் உதவி. ம் இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். பெரிய மனிதர் ரொம்ப நாளாக உங்களுக்கு டாக்கா கொடுத்துருந்தாங்களே, இப்போ கொடுக்குறோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக சம்பளமும் ஏற்றுறான், ஓவர் டைம் பண்ணி சம்பாதிக்கிறீங்க. அந்த காலம்தான் மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இந்த மாதம் நிறைவேறக்கூடிய பத்து நாள் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. பிறகு அங்கிருந்து கடந்த காலத்துன்னு சொன்னாதான் நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து மனைவியினுடைய உடம்புல உயிர் இல்லை, அந்த அம்மா பாவம் ஆவி மாதிரி நடந்துருக்குது. மனைவி, குடும்பம், குடும்பத்துக்கு தேவையான உணவு பண்டங்களை வாங்குறதுக்கே, மளிகை சாமான் வாங்குறதுக்கே துட்டுல சாமி. நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து பிறகு ஒம்பது ஆமாம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் குடும்பத்துக்கு அடிப்படை மளிகை சாமான். பொம்மை குட்டி அம்மா, உங்கள் வீட்டு பொம்மை குட்டி அம்மா சோறு பொங்குறதுக்கு காசு இல்லை சாமி, காசு இல்லை, என்ன பண்ண போகிற? ஆனால் ஒம்பது அந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறமா பணம் வருது. ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி பாட்டு, ஆ ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி, அவ்வளோதான். அதுக்கப்புறமா என்ன, சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம். ஓ பாட்டு தான், ஷேக்கு தான், ஷோக்கு டான்ஸு தான், பாட்டு, சொர்க்கம் மதுவிலே. அது எப்பத்துலேருந்து? ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்புறமா இருக்குது. அடுத்த மாதிரி சொல்ல மாட்டேன்ல, இது பதிமூணு பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட தானே, ரைட். அதுக்கப்புறம் இந்த பலன் நிறைவடைந்த பிறகு அப்படி இந்த மாதம் நிறைவடைகிறது. ஆக இதுதான் இந்த மாதத்துக்கான முத்தான மூன்று பலன் சொல்லிட்டு நான் இதுவரையிலும் உங்களுக்கு முத்தான ஆறு பலன் சொல்லிட்டேன். போங்க போ, முத்தான ஆறு பலன் சொல்லிட்டேன். ஆக இந்த ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு பிப்ரவரி வரலும் அற்புதமான பணம் வருது. அதனால் இது முத்தான மூணு பலன் கிடையாது, முத்தான ஆறு பலன். ஆறு முகம் மாதிரி, சண்முகர் மாதிரி, ஞான சண்முகர் மாதிரி, முருகப்பெருமான் மாதிரி, ரைட் என்று கூறி உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டிரம் நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களைப் போல் பாதிக்கப்படுபவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அதனால் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து விடுவார்கள் என்று கற்பனை கட்ட வேண்டாம். என் அடிப்படை ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அது எனக்கு வரும் என்பது தெரியும். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் சொல்லி நான் கேட்க இருப்பேன். அதனால் தான் நான் குருவாகவும் நீங்கள் சீடர்களாகவும் இருக்கிறீர்கள் என்று கூறி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த பத்து வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பதினைந்து ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக பதினைந்து நிலைகளில் ஐந்து நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து பத்து நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two.
Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot sri mehru dot org.